கைது செய்யப்பட்டால் அல்லது கடத்தப்பட்டால் வந்து குடும்பங்கள் சில வேளை இந்த தமிழ் மாற்று இராணுவ குழுக்களிடம் சென்று உதவி கேட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து குழுக்கள் கூட இராணுவத்துடன் சேர்ந்து வேலை செய்தன. இவர்கள் வந்து தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலேயோ.
தமது உரிமைகளுக்காக கிளர்ந்தெழுந்து போராடுவதும் வேறு வகையான சமூக கட்டமைப்பு.
ஒவ்வொரு சாட்சியங்களையும் வாங்குறாங்க. ஆனால் தரவு சேகரிக்கும் ஆணைக்குழுக்களாக மாத்திரம்தான் இலங்கை அரசினால் கொண்டு வரப்படுகின்றது. ஆனால் எந்த ஒரு தீர்வும் இலங்கைக்குள் கிட்டாதென்ற அடிப்படையில் தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாக இணைந்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டங்களாக இருக்கட்டும் சரி, அரசாங்கத்துக்கு எதிரான அழுத்தங்களாக இருக்கட்டும் சரி, சர்வதேசத்திற்கு கொண்டு போகும் முகமாக கூட இருக்கட்டும், நாங்கள் பல்வேறு வகைகளில் பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் பல்வேறு அச்சுறுத்தலுக்கு மத்தியில் எமது அன்புக்குரியவர்களுக்கு நடந்த அநீதிக்காக நாங்கள் குரல் கொடுத்து அவர்களுக்கு நீதி வேண்டும் என்று சர்வதேச அளவில் நாங்கள் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
அமைப்புகள்கிட்டையும் நேர்காணல் செய்து திறம்பட நடத்தின ஒரு திரைப்படமாக இருக்கின்றது. நல்ல விடயங்கள். அதை தயாரித்தவர்களுக்கு எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையிலே இங்கே நடைபெற்ற இந்த குறுந்திரைப்படம், இந்த குறுந்திரைப்படத்தை பார்த்திருந்தேன். அதற்கு முன் முதலாக முன்பாக அந்த திரைப்படத்தை ஆக்கியவர் நம்மோடு இல்லை, தம்பி இசைப்பிரியன் அவர்கள். அவர் மரணித்து விட்டார். அதாவது இங்கே சொல்லப்பட்டு இருந்தது, இருதய நோய் காட்டட்டை காரணமாக, மாரடைப்பு காரணமாக அவர் இறந்து விட்டார். முதலிலே நான் அவருக்கு எனது அஞ்சலியை செலுத்தி கொண்டு, இந்த படத்தினிலே தம்பி சீலன் குறிப்பிட்டது போன்று மட்டக்களப்பு மாவட்ட மக்களின் அரசியல் பிரதிநிதிகளோ இல்லை காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினருடைய அங்கத்தினர்களோ இல்லை சுய சமூக செயற்பாட்டாளர்களோ எவரது கருத்துக்களும் அங்கு உள்வாங்கப்படவில்லை. ஆனால் அரசியல் ரீதியாக எதுவும் உள்வாங்கப்பட விட்டாலும் இலங்கை சட்டத்துறை சார்ந்து சட்ட நடைமுறையில் எப்படி காணாமல் ஆக்கப்பட்டோருக்குரிய நடவடிக்கைகள் எப்படி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை தெளிவாக இங்கே அந்த சட்டத்தரணி வெளிப்படுத்தி இருந்தார்.
ஸ்ரீ ரகுராமன் என்று சொல்றது, என்னுடைய பேர் ஸ்ரீநேசன், ஸ்ரீ ரகுராமன் என்று சொல்லப்படுபவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் மாசம் முதலாம் தேதி வீட்டிலிருந்து கடத்தி செல்லப்பட்டவர். அப்போது இந்திய ராணுவம் இருக்கின்றது. அந்த இந்திய ராணுவம் இருக்கின்ற காலத்தில் புளட் மோகன் என்று சொல்லப்பட்டவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புளட் மோகன் என்று சொல்லப்பட்ட மோகன் என்று இருந்தவர், அவரிடம் ஒரு துணை ஆயுதக்குழு ஒன்று காணப்பட்டது. அந்த ஆயுதக்குழு பணம் தேவைப்பட்டால் சிலரை கடத்துவது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் மாதம் முதலாம் தேதி என்னுடைய தம்பி கடத்தப்பட்டவர். முப்பத்தி ஆறு ஆண்டுகள் போகின்றது. அவருக்கு என்ன நடந்தது என்ற தகவல் இதுவரை தெரியவில்லை. அவர் காணாமல் ஆக்கப்பட்டவர் தான். அதே போன்று அதே வருஷத்தில் கரடியனாரை சேர்ந்த கரிகாலன் என்று சொல்லப்படுகின்ற அதிபராக இருக்கின்றார். கன்னகுடா பாடசாலை அதிபராக இருக்கின்றார். அவருடைய தந்தையார் ஒரு பிரின்சிபலாக இருந்தார். உன்னிச்சை ஆறாங்கட்டை பாடசாலையில் அதிபராக இருந்தவர். பதினோராம் மாதம் அதே ஆண்டில் இரண்டாம் திகதி அவர் கடத்தி செல்லப்பட்டவர். இதே அந்த குரூப்பால கடத்தப்பட்டவர்கள். அந்த கடத்தியவர்கள் கூட இன்றைக்கு உயிரோடு இருக்கின்றார்கள், எனக்கு தெரியும். இவர்கள் கடத்தியவர்கள் யார் என்றால் ஆமியோடு படையோடு சேர்ந்து செயல்பட்டவர்கள் அல்லது ஆமி புலனாய்வு பிரிவோடு கடந்த செயல்பட்டவர்கள். அவ்வாறு கடத்தி சென்றவர். அதற்கு பிறகு அடுத்ததாக ஒரு முஸ்லீம் ஒரு பிரமுகரை கடத்தியிருந்தார். ஏறாவூர் ஐந்தை சேர்ந்தவர், சாலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு வட்டவிதானியாக இருந்தவர். அவர் அவரை கடத்தி அவரிடம் காசை வாங்கியவர்கள் அவரை விட்டு விட்டார்கள் என்றால் அவர்கள் ஒரு விதமான ஒரு நடிப்பு, அதாவது கடத்தியவர்கள் விடுதலை புலிகள் என்ற அடிப்படையில் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த குரூப், அந்த பிளாட் மோகன் குரூப் வந்து செயல்பட்டது. அந்த அதன் போது அதிபராக இருந்த தங்கராஜ அதிபரும் என்னுடைய தம்பியும் அவர்கள் கடத்தியவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டு விட்டார்கள். அடையாளம் கண்ட காரணத்தினால் அது விடுதலை புலிகள் அல்ல, இந்த பிளாட் மோகனோட சம்பந்தப்பட்டவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று கண்டதனால் இவர்கள் இரண்டு பேரையும் அவர்கள் காணாமல் ஆக்கிவிட்டார்கள், கொலை செய்து விட்டார்கள் என்று சொல்லலாம். ஆனால் அந்த முஸ்லிம் பிரமுகர் ஏறாவூர் ஐந்தை சேர்ந்தவர், அவரை கடத்திய போது அவர் முழுமையாக நம்பினார், இது ஒரு விடுதலை புலிகள் தான் கடத்தி இருக்கின்றதை நம்பிய காரணத்தால அவர்கள் தான் கடத்துகின்றார்கள், அவர்கள் தான் கொல்லுகின்றார்கள் என்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்திவிட்டு அவரை விட்டு விட்டார்கள். அவரிடம் ஒரு நான் நினைக்கிறேன் ஐந்து ஆறு லட்சம் ரூபாய் காசு வாங்கி போட்டு விட்டவர்கள். இவ்வாறு ஒவ்வொரு கிராமத்திலும் நான் நினைக்கிறேன் இப்போது அமலினி அவர்களுடைய கணவன் அமல்ராஜ் அமல்ராஜ் நினைக்கிறேன் கடத்தப்பட்டிருக்கிறார். ஆக இதே போன்று அவருடைய கிராமத்தில் லவநீதன் என்று என்னுடைய மாணவன் ஒருவன் கடத்தப்பட்டவர், வேலாயுதம் ஐயாட ஒரு பேரனாக இருக்கிறவர் கடத்தப்பட்டவர். அவருடைய மனைவி அவரை தேடுவதற்காக வவுனியா தொங்கலாக ஓடி திரிந்த போது அவரோடு அந்த புலனாய்வு பிரிவினர் கடத்தப்பட்ட நான் தான் கடத்தப்பட்டு உள்ளுக்குள் இருக்கிறேன், நான் எனக்கு பல சித்திரவதைகள் செய்தபடியால் என்னுடைய உருவம் என்னுடைய உள்ளம் எல்லாம் மாறிவிட்டது என்று சொல்லி அவர் கணவன் என்று நடித்து கடைசியில் அவவும் கொல்லப்பட்டு விட்டார். இவ்வாறு பலவிதமான கடத்தல்கள், காசு வாங்குற அந்த கடத்தல் கடத்தப்பட்டதுக்கு பிறகு ஒரு குரூப் இருக்கின்றார்கள், அதை வச்சு காசு வாங்கி பிழைக்கின்றவர்கள். அதாவது இந்த இடத்துல இருக்கிறார், நான் உங்களை அவரை விடுவித்து தருவேன் என்று சொல்லி போட்டு பணம் சம்பாதிக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். இவ்வாறு பலவிதமான கடத்தல் காணாமல் போகின்ற செயல்பாடுகளை செய்திருக்கிறார். தயவு செய்து நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்ற விடயம், எங்களோட கிராம சேவையாளர் பிரிவுகள் இருக்கின்றது. இந்த கிராம சேவையாளர் பிரிவுகளில் ஒரு ஒவ்வொரு பிரதிநிதி அல்லது ஒரு இருவர் மூவர் சேர்ந்தாலும் கடைசி எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் நினைத்தாலும் கூட அதிகமான தகவல்களை திரட்டக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்களோட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு செய்கின்ற ஒரு கைங்கரியமாக, கடமையாக இந்த தகவல்களை திரட்டி நாங்கள் எடுக்கின்ற போது நாங்கள் ஓரளவுக்கு இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்லது படுகொலை செய்யப்பட்டவர்களை பற்றிய தகவல்களை பெறக்கூடியதாக இருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி, மன்னிக்கவும் எட்டாம் திகதி மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய, அன்றைக்கு சொல்லுவார்கள் கொலக்கொட்டி என்று சொல்லுவார்கள், ஒரு விசேட படைப்பிரிவு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருந்தது. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாதத்துக்கு பிற்பாடு ஏற்பட்ட அந்த முருகல் நிலைமைக்கு பிற்பாடு மட்டக்களப்பு சிறைச்சாலை அவர்களுடைய கொண்டோலில் தான் இருந்தது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ரெண்டாம் மாதம் எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டு அந்த இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட பொழுது அங்கே எங்களை கண்கள் கட்டப்பட்ட நிலையில் நாங்கள் கொண்டு சென்று அந்த சிறைச்சாலைக்குள்ளே கொண்டு செல்லுகிற பொழுது எங்களை காட்டி கொடுத்தவர்கள் யார் என்று சொன்னால், இந்த இடத்திலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதிவு செய்தது போன்று அன்றைக்கு இருந்த பிளட் மோகன் என்கின்ற அந்த ஆயுத குழு தான்.
இன்று செம்மணி புதைகுழி எங்களுக்கு ஒரு ஒரு சாட்சியாக மாறியிருக்கின்றது. செம்மணி புதைகுழி போன்று இலங்கையில் எத்தனை புதைகுழிகள் இருக்கின்றது என்பதை கண்டுபிடித்து அவற்றை வெளியில் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்திலே திடசங்கற்பம் பூண வேண்டும்.
எங்களுடைய மக்கள் அனைவரும் ஒரு தேசமாக அணிதிரள வேண்டும். இங்கேதான் நாங்கள் பிளபடுகின்றோம். அனைவரும் அந்த ஒரு தேசமாக ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அனைவரும் அணிதிரள வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவருடைய கடந்த கால போராட்டங்கள் தான் இன்றைக்கு சர்வதேசத்துடைய கதவுகளை தட்டியிருக்கின்றது. புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய மக்கள், புலம்பெயர்ந்த மக்களுடைய அந்த போராட்டங்கள் தான் இன்றைக்கு கனடாவிலே இன அழிப்புக்கான ஒரு தூவி முறை கட்டப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய மக்களுடைய தொடர்ச்சியான போராட்டங்கள், எங்கள் இளையோருடைய செயற்பாடுகள், புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற இளையோருடைய செயற்பாடுகள், அவர்கள் தினமும் எங்களுடைய இனத்துக்காக தங்களுடைய முள்ளூட்ட நேரத்தை நிலவர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தாயகத்தில் இருக்கின்ற நாங்கள் குறைஞ்சபட்சத்துக்கு குறைஞ்சபட்ச மனம் இங்கே நடைபெறுகின்ற போராட்டங்களை, உரிமைக்கான போராட்டங்களை ஒரு ஒரு மணித்தியாலம் இரண்டு மணித்தியாலத்தை கழிப்பதற்கு நாங்கள் பஞ்சிப்படுகின்றோம். நிச்சயமாக வடக்கு கிழக்கு மக்கள் ஒரு அணியாக, ஒரு தேசமாக, ஒரு இனமாக அணி திரண்டு எங்களுடைய விடுதலைக்காக நாங்கள் அனைவரும் குரல் கொடுப்போமாக இருந்தால் நிச்சயமாக இங்கே நடக்கின்ற பூகோள அரசியல் போட்டி உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இந்த இந்த உலகத்திலே மனிதநேயம் என்பது கிடையாது. தங்களுடைய அதிகார வல்லாதிக்க வல்லரசுகளுடைய தங்களுடைய ஆதிக்கத்துக்கான போட்டி தான் நடைபெறுகின்றது. இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஈரான் இஸ்ரேல் போராட்டம், காசாவை அடித்து நொறுக்குகிறார்கள் இஸ்ரேல். அந்த கா அந்த காசா மக்களை காப்பாற்றுவதற்காக ஈரான் அடிக்கின்றது. இவ்வாறு ஈரான் அடிக்கின்ற பொழுது அமெரிக்கா வந்து இங்கே தலையிடுகின்றது, அமெரிக்கா குண்டு போடுகின்றது. இவ்வாறு ஒரு மனிதநேயமற்ற இன்றைக்கு காசா மக்கள் பிச்சை சாப்பிடக்கூட வழி இல்லாமல் இருக்கின்றார்கள். அப்படியான ஒரு நிலையிலே இந்த மனிதநேய அமைப்புகள் எங்கே போய் தன்ற ஒரு நிலப்பாடு இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கான அது இந்த போராட்டங்களும் நடைபெறுகின்ற போராட்டங்களும் பூகோள அரசியல் நிலையில் தங்களுடைய நாட்டினுடைய நலன் நிறைவேறுகின்ற பட்சத்தில் அனைத்துமே வந்து முடிவுக்கு வரும்.